1000 ரூபா 60 ரூபா. இது ஒரு 200, 250, 250, 270, 250, 290, 290, 290, 290 சோழகாடு கணேசன். ஆமாம் ஆமாம், 1000 ரூபா வர வச்சுக்கண்ணே.
290.
இது ஒரு 30, 40, 40, 40. யார் 30 ரூபா? 30 ரூபா போட்டு எடுத்து அள்ளி
போடவா? 30 ரூபா.
அள்ளி அள்ளி தேவானா. ஓ
காசு கொடுண்ணே. நீ முதல்ல காசு கொடு. மரியாதை ஒன்று இருக்கு, அது உனக்கு தெரியல. காசு கொடு.
ஆ தூக்குங்க, இந்தாங்க.
இந்த வெங்காயம் பேர் அன்னைக்கு சொன்னல, அவனுக்கு போய் சொன்னல. எத்தனை ஆச்சு? மாசம் 3 ஆச்சு. காசை கொடு. இல்லை வண்டி சாவி கொடு.
மாதிரி கொண்டு வா.
காசை கொடுப்பா நீ.
குழம்பு டேஸ்டா
நான் வாங்கி தரேன்.
சரியாப்பா.
ஆ.
கொடுத்துருவோம் வேணே. நான் தான் கொடுப்பேன், எல்லாருக்கும் வாங்கி அவங்ககிட்ட போகணும், அவங்க லைன்ல இருக்காங்க. நேற்று கூட தான் இருக்கு, மறுபடியும் கொண்டு வரா.
போட்டு மட்டும் தான் வரேன், போயிருக்காங்க.
12 ரூபா வர. ஆ இது ஒரு 150, 160, 170, 170, 180, 180, 190, 200, 200, 200, 210, 210, 210, 210. மல்லி பண்ண சேக்கு.
100 கிலோ வருமா?
பச்சை கிடக்கா பொடி தான் இருக்கா? பொடி நான் எடுத்து வந்துருங்க. இது ஒரு 300, ஒரு 300 300 300 300 300 300. யார் 300 ரூபா?
ஒரு
270 சொல்லுங்க. சீனா முருகன் கேட்டதெல்லாம் நான்
ஆ 210.
சொல்லுங்க.
இல்ல.
யாட்டுக்கு
இந்த ரெண்டு வந்தாரா? தூக்கிட்டு வந்தாரா? வந்தா
கரண்ட் இல்லையா? நீ வேற நில்லு. அவங்க வந்து அவங்க போடுவா, நீ வேற சொல்லிட்டு அப்புறம் ஏன் போட்டு
திருப்ப முடியாம
அம்மா
வந்தவர் இங்கே போனா சுற்றி இருக்கா? எனக்கு ஓனர் பார்த்துக்கிருக்காப்ல, பார்த்துருக்கா? யாரும் பார்க்குற ஆளை காணாம எடுத்துடுறாப்புல மாமா. அங்கிட்டு தூக்குவான், அங்கிட்டு தூக்குவான், அங்கிட்டு தூக்குவான். வாப்பா.
இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போட்டுட்டு தான் பாரு.
என்ன பாரு பண்றா? லேட்டா போடு. அப்புறம் அங்கே கொண்டு வர, அங்கே வச்சுக்கிட்டு கேட்க கொண்டு வர வேண்டியது. அதை வச்சுக்கிட்டு ஓனர் வந்தோம்னா வர வேண்டியதானே. இங்கே வைக்கிறா, அங்கே வைக்கிறா. ஓனர் சொன்னா இது ஆட்டு, இது ஆட்டு அப்புறம் தேடுவான்.
பாய் வந்துச்சா? ஆ அதை போடுங்க.
வா வா, உள்ள வந்து உள்ள போகாத.
இதுல இருக்க 3 கிலோ இருக்கு. 3 கிலோ.
3 கிலோ, 3 கிலோ ரெண்டு பேரும் தனித்தனியாக போட்டு
3 கிலோ. செந்தாமரைக்கு 1 900 இருக்கா?
ரெண்டு பிரித்து போட்டு
வேற கேட்டா
என்ன பண்ண?
வா. டக்கு டக்குன்னு கொட்டுங்க. நீ ஒன்று ஒன்று எடுத்து போட்டு இருந்தா மெதுவாக போட்டாலும் மெதுவாக போடுறேன்.
எப்ப நான் வாங்கின புள்ள மொத
பொறுமையாக போடுறேன். மாமாக்காண்டி பொறுமையாக போடுறேன். பொறுமையாக போட்டு ஒன்றும் அடிச்சல. அது வாய் இது, அது வாயாது.
வண்டியை பிடிச்சிரு, வண்டியை பிடிச்சிரு. வெளியே போடு.
அந்த ஓரா ஓடா போடுறேன்.
ஒரு கிலோ ஒரு 50 60 60 70 80 90 100 100 110 110 120 120 வீரம்மா. ஒரு 50, ஒரு 50 60 60 70 80 80 80 90 100 100 சீனா முருகன்.
120. 100ண்ணே.
அங்கிட்டு செகண்ட் ஒரு 250, ஒரு 250, 290, 300. வாங்கண்ணே, காலுக்குள்ள கைக்குள்ள போய் ஒரு 300, 310, 320, 330, 340, 350, 350 சித்ரா.
150.
இது ஒரு 50 60 70 80 90 90 100 110 110 சித்ரா.
110.
ஒரு கிலோ 200 210 230 240, ஒரு 240 240 240 230 கோபு.
எழுதிக்கிறேண்ணே.
ஒரு கூடி வாங்கி தலைநகரம் 300 ரூபா. ஒரு 300, 310, 320. தாளஞ்சிரா 320, 320, 320. யார் 320 ரூபா கேள்வி சொல்லாடுன்னு சொன்னேன். எவ்வளோ வேணும்? 300 ரூபா வேணாமா? எனக்கு தலுங்க தலுங்க தலுங்க. இங்கிட்டு வாங்க. செகண்டிங்களுக்கு ஒரு 300, 350, 400, 450, 500, 500, 550, 600, 600, 650, 700, 700, 750, 800, 800, 810, 810, 820, 800, 830, 830, 850, 860, 860, 870, 870.
10 அப்பா
அர்ச்சுனா
870.
தப்படுங்க படையப்பா பண்ணிக்க.
தாளஞ்சாயிரம் ரூபாய் 300 ரூபா.
மீனெல்லாம் தூக்குனா வரிசையா இருக்கு பாருங்க.
தாளஞ்சா 250 மேல கேள்வி. தாளஞ்சா 250. தாளஞ்சா இங்கே வச்சு போடுங்க. கொடியாட்டு ஒரு 200, 250, 250, 207, 270, 270.
பொடியில் ஆள் இருக்காப்பா.
பேராவூரணி சேக்கு.
பேரா வந்து
ஆ
நண்டிகள் ஒரு 50, ஒரு 50, 60, 70, 80, 90, 100, 100, 110, 110, 110, 110.
பொண்ணு
சோழக்காடு கணேசன்.
சோலைக்காடு.
யார் பாரு? 200 ரூபா மேல இருக்குது தாளஞ்சரா.
150 ரூபா பொண்ணு.
250 ரூபா. யார் 200 ரூபா தாளஞ்சரா?
பொண்ணு என்னடா மேல ஓடிக்கிட்டு இருக்கிற?
200 ரூபா. சீனா முருகன், சீனா முருகன் 200 ரூபா.
சீனமுருகன்.
கற்கானண்டி 70, 80, 90, 100, 110, 120, 130, 130, 140, 150, 107, 107, 150, 150, 190, 200, 200.
போடு ஒன்று பொடி பொடி
சோழக்காடு கணேசன்.
200 சோலைக்காடு.
தாழைக்கிழங்கு ஒரு 250, ஒரு 250, 260, 250, 300, 300, 300, 300, 300, 310, 310. அப்துல்லா 310 அப்துல்லா. கொடிக்கிழங்கு ஒரு 200, ஒரு 200, 210, 207, 230, 240, 250, 250. கோபு வாங்கிக்கலாங்க.
250.
புரியுதா? அவசரப்படுறான். இல்லாத மீனுக்கு கேளு, இருக்க மீனுக்கு அவசரம் விடாம கேளு. தலை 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 யாட்டுது
செல்வராசு.
இருக்க மீனுக்கு இல்லாத மீன். இதை ஒரு 250, 250, 250, 207, 280, 290, 280. நீலாண்டனே 80 நீலாண்டனே.
200. செல்வராசு ரெண்டு ஏழு அஞ்சாச்சு.
நண்டைகள் ஒரு 300, ஒரு 300, 350.
அவ்வளோ நாலு கேட்டு வேணாம்.
இது நண்டைகள் ஒரு 300, ஒரு 300, 310, 350, ஒரு 350, 360, 360, 360, 360. சோழக்காடு கணேசன்.
360 சோலைக்காடு.
ஒரு 250, 250, 207, 207, 250, 250, 290, 290. பேரவணி சேக்கு.
290.
யார் ஆள் யாருக்கு? நான் 350 ரூபா கிலோ பேர் கேள்வி.
320 ரூபா போடுங்க.
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
பிறகு பிறகு 320 போடுங்க.
இந்த வர்றேன் வர்றேன் வர்றேன்.
320
இந்த வாரம் தரேன் தரேன்.
50 அப்படியே போடுங்க.
அப்படியே போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டா.
அண்ணன் அண்ணன் எல்லாத்துக்கும் போடல. நான் என்ன சொன்னா கிலோ 350 ரூபா அடுத்த கேட்டிருக்கேன். கோபு போடுங்க. 3 800.
கோபுலி
பப்ளு இந்த லேசாக கொட்டுங்க பப்ளு.
ஓடிடுமாப்ல அது.
அதான் ஓடாத, கொஞ்சம் கொட்டுங்க. நீங்க ஆணி கொடுங்க, கொஞ்சம் கொட்டுங்க. சொன்னா மட்டும் கேட்கு.